வணக்கம், உங்கள் காலநிலை ஆர்வலர் கலைஞர் சாக்ரட்டிஸ். கொங்கு செழித்தால் எங்கும் செழிக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது ஆண்டுக்கு பிறகு கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு கொங்கு மண்டலத்தில் இப்படி ஒரு பவானி சாகர், அமராவதி, காவேரி நீர்பிடிப்பு பகுதிகள் இந்த இந்த சுற்றின் முதல் முடிவிலே நம்ம சொல்லியிருந்தோம் தென்னிந்தியாவுக்கே மழை பெய்யும்னு. அதனால் இப்போ கர்நாடகத்தில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. கிருஷ்ணகிரியெலாம் ஐம்பது சென்டிமீட்டர் ஐநூறு மில்லிமீட்டரை தாண்டி இருக்கிறது. தருமபுரி முப்பத்தி மூணு சென்டிமீட்டரை தாண்டி இருக்கிறது. இந்த மழை பெய்யாது பொய்த்துவிடும் என்று சொன்ன போதெல்லாம் நாம் சொன்னது முப்பது சென்டிமீட்டருக்கு மேலே கொட்டக்கூடிய கொட்டக்கூடிய அளவிற்கு மழையெல்லாம் பின்னால் இருக்கிறது. நவம்பர் இருபத்தி ஏழுக்கு பிறகு இருபத்தாறு இருபத்தி ஏழு அந்த பெங்கால் புயல், அடுத்து வரக்கூடிய சக்தி புயல், அதுக்கு இடையில் வரக்கூடிய இரண்டு காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதி, இதெல்லாம் நம்ம முன்கூட்டியே சொல்லியிருந்தோம். இன்னைக்கு கொங்கு மண்டலத்துக்கான நாள் இது. டிசம்பர் ஒன்று தள்ளி போச்சு. அவர்களும் விரக்தி அடைந்து விட்டார்கள். இந்த பெங்கால் புயல் ஒரே இடத்தில் நீண்ட நேரமாக நிலை கொண்டிருந்தது. அதன் பிறகு வட தெற்கு தென்மேற்காக நகர்ந்திருந்தால் இந்நேரம் கோயம்புத்தூர், திண்டுக்கல், திருச்சி, பாலக்காடு, பொள்ளாச்சி, நீலகிரி, நீலகிரியில் பெரிய மலைச்சரிவு, பவானிசாகரில் தண்ணி எல்லாம் பெருகி இருக்கும். நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை கொட்டியிருக்கும். மேட்டூரில் மழை கொட்டு கொட்டி திறந்து விடப்பட்டிருக்கும். ஒகேனக்கலில் மழை திறந்து இப்போ இப்போ அது நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே தருமபுரியில் பெய்தாச்சு. அதனால் இந்த பாலக்காட்டு கணவாய் வழியாக அரபிக்கடலில் இருக்கிற ஈரப்பதமான காற்றை இழுக்கக்கூடிய சக்தி இந்த தாழ்வு மண்டலத்துக்கு இருக்கிறது. அது தாழ்வு மண்டலத்திலிருந்து ஒரு படி இறங்கி தாழ்வு பகுதியாக, நன்கு அமைந்த தாழ்வு பகுதியாக அரபிக்கடலிலிருந்து அங்கிருந்து தாழ்வு மண்டலமாக உருவெடுத்து திரும்ப ஓமன் ஏமன் போகிற வரை மழை கொடுத்து கொண்டே இருக்கும். டிசம்பர் நாலு வரை. டிசம்பர் இரண்டு தான் இன்று. டிசம்பர் இரண்டு இன்னைக்கு பாருங்கள், மதியத்திற்கு மேலே படிப்படியாக சென்டிமீட்டரில் நாலு ஐந்து சென்டிமீட்டரில் துவங்கக்கூடிய மழை. மஞ்சள் அலர்ட், ரெட் அலர்ட், காவி அலர்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க இந்த மழை எங்கெல்லாம் மேகங்களை கவர் கவர் பண்ணுதுன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த தமிழகத்திலேயும் தென் மாவட்டங்களில் தென்காசியின் கிழக்கு பகுதி, தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த பகுதிகளை தவிர கொங்கு மண்டலங்கள், மதுரைக்கு வடக்கே தேனி, திண்டுக்கல், நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு, கரூர், மேட்டூர், கோபிச்செட்டிப்பாளையம் எல்லா பகுதியவுமே இன்றைக்கி கவர் பண்ணோம். இது வந்து அடுத்த மூன்று மணி நேரத்திற்கான நவ்காஸ்ட்டு தான். நீங்கள் தொடர்ச்சியாக இதை பார்க்கணுன்னா கீழே இருக்கிற அந்த ஆரோவை பாருங்கள். பச்சை கலரில் இருக்கிறதெல்லாம் நாலு ஐந்து ஆறு சென்டிமீட்டர் மழை. மஞ்சள் அலர்ட்டுங்கிறது பத்து பத்து வரைக்கும் இருக்கும். திடீர்னு கொஞ்சம் இடத்துல குவியுது. மூணு டு நாலு மணிக்கு உள்ள உச்சபட்சமாக ஹெவி ரெயினாக இருக்குது, அதிக கனமழையாக கூட இருக்குது. அதை வந்து நீங்கள் பார்க்குறீங்க. பின்ன கீழே வந்து குறியீடு போட்டிருக்காங்க. இந்த மழை இப்போ மங்களூரு, உடுப்பி, கோழிக்கோடு, கண்ணூர் இந்த இடத்துல எல்லாம், காசர்கோடு இந்த இடத்துல எல்லாம் நல்ல மழை மேகங்கள் குவிந்து மழையை பெய்து கொண்டிருக்கிறது.
தொடர்ச்சியாக பாருங்கள், எந்த இடத்துலலாம் அதிகமான மழை இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அந்த சாம்பல் கலரில் இருக்கிற பொட்டு வந்து ஒட்டஞ்சத்திரம். இது கொங்குக்கான ஸ்பெஷல். கொங்குக்கான மட்டுமல்ல, உள் மாவட்டங்கள், வட கடலோரங்கள், கொங்கு மாவட்டத்தின் வடக்கு பகுதி, மேற்கு பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுக்கான ஒரு வீடியோவாக இது அமையும். கடைசியாக அந்த மேகக்கூட்டங்கள் எப்படி குவிகிறது, எத்தனை மணிக்கெல்லாம் எங்கெல்லாம் குவிகிறது என்பதை பாருங்கள். இவங்கெல்லாம் மழை பற்றாக்குறையில் இருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து அடி இருபது அடிக்குள்ளே தான் அந்த அணைகள் நிரம்பாமல் இருக்கும். வைகையிலேயே ஐம்பது அடி தான் இருக்குது. அணைகள் நிரம்புவதற்கான இந்த மழையை நாம் கொண்டாடலாம். கொங்கு மண்டலத்தில் கிட்டத்தட்ட இப்படி ஒரு பாதையை எடுத்து ஒரு சொல் ஒரு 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 புயல் தாழ்வு மண்டலமாக, தாழ்வு பகுதியாக அரபிக்கடலில் இருந்து கொண்டு கிழக்கு காத்தை ஃபுல் எஃபெக்ட் ரெயின்ஸ் அப்படிங்கிற ஒரு நிகழ்வாக அமைகிறது வந்து மிகப்பெரிய ஒரு கொடுப்பனை. இந்த ஆண்டு எல்லோருக்குமே ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதம் அதிகமாக மழை கொடுத்திருக்கும் கொடுக்கும் என்று முதலிலேயே வானிலை ஆய்வு மையம் அக்டோபர் பதினைந்தில் சொல்லியிருந்தார்கள். சென்னைக்கெல்லாம் நூறு நூற்றி பன்னெண்டு சதவீதம் அதிகமாக சொல்லியிருந்தார்கள். நாம் திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை அறுபத்தி ஒம்பது சதவீதம் அதிகமாக பெய்யும் இயல்பை விட அப்படின்னு சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட இப்போ நானூற்றி முப்பத்தி ஒம்பது மில்லிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. அவர்களுக்கு முந்நூற்றி எழுபத்தெட்டு மில்லிமீட்டர் தான் சராசரி. இப்போ கிட்டத்தட்ட பத்தொம்போது சதவீதம் அதிகமாக அவர்களுக்கு பெய்திருக்கிறது. இன்னும் வரக்கூடிய இருபத்தைந்து மழை நாட்கள், ஜனவரி பத்து வரைக்குமே மழை நாட்கள் இருக்கிறது. இன்னும் இருக்கக்கூடிய மழை நாட்கள் வந்து அவர்களுக்கு நம்ம சொன்ன அறுபது சதவீதத்தை தாண்டி இயல்பை விட அதிகமாக இருக்கும் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.